அங்க எல்லா பொம்பள புள்ளையிலும் போகுது ஒவ்வொரு தடவை ஆம்பளை எல்லாம் வழி நினைக்கிறாங்க தமிழ் புள்ளையில இன்னொன்னு நாங்க தமிழ் நீ தமிழ்க்கு பாடம் படிப்பிக்கா சரியா நாங்க தமிழ் நீ சிக்கல் நாங்க தமிழ் வேற ஒக்கமா தமிழ் கட்டிய தமிழை கட்டிய அறிதா தினத்தையா தினத்தையா கம்பெனி கொடுத்து கண்டிப்பா சரி எது சம்பந்தமா நாங்க கொடும்பு போலீஸ்ல வந்து முறப்பாடு செய்ய போறோம் இவருக்கு வந்து முரப்பாடு பதிவு செய்ய போறோம் இவர் இதை மாதிரி எத்தனை பேருக்கு வந்து இது தெரியல இவருக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் சட்ட நோட் எடுக்கணும்னு தான் நான் கேட்கிறேன் சரி இனிமே இந்த பப்ளிக் கோல்பீஸ்ல வந்து இந்த பப்ளிக் பாத்ரூமுக்கு வர மும்பல பிள்ளையர் கவனம் இறந்து கொள்ளுங்க இந்த இவனை அடையாளம் வச்சுக் கொள்ளுங்க இவன் பச்சை கல்லணன் இவனமாய் இன்னும் இருப்பாங்க கவனமா இருந்து கொள்ளுங்க எல்லாரும் அனைவருக்கு மணக்கன் நாங்கள் வந்து நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு கோல் பிஸில் வந்து புது மலசில் போகிற பகுதியில் வந்து நிற்கிறோம் இந்த இடத்துல வந்து பெண்களுக்கான சொல்லி குளிக்கிறதுக்கு உறுப்பு மாத்துறதுக்கு குளிக்கிற இடம் இருக்குது அந்த இடத்துல வந்து அந்த பெண்கள் உறுப்பு இடமோ குளிக்கிற இடத்துல வந்து எந்த ஒரு கூட்டுத் துறப்பு எதுவுமே இல்லை அந்த கதவு திறந்தபடிதான் இருக்குது உள்ளுக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு கதவு இருக்குது அந்த உள்ளுக்குள்ள போகிற பொம்பளை பிள்ளையர் ஆம்பளை பிள்ளையரோட பொம்பளை பிள்ளை நீங்கள் வந்தால் அவையே வந்து என்ன சொல்லிடணும்னு சொன்னால் நீங்கள் வெளியில போங்க நீங்கள் தமிழ்நாண்டு கேட்டு போட்டு வெளியில் போங்க முகாம் கதை விட நீங்கள் உண்டுக்கில் வரைகிறாண்டு சொல்லி சொல்லிடணும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கும்பளை பிள்ளையில உள்ளுக்குள்ள குளிக்க விட்டுட்டு அந்த இங்க இருக்கிற அந்த பண்ண அந்த வீடியோல காட்டுற அந்த பேர் வந்து உள்ளுக்களை கூகுந்து அவைய மூன்று திறன் உள்ளுக்குள்ள சிகரட்டை மத்திய மூன்று தரம் உழுக்கு மாத்தே உள்ள போயிருக்க குளிக்க முள்ளுக்குள்ள போயிருக்கேன் பேசி பேசியிருக்கிறேன் பேச திரும்பி போயிட்டு திருப்பி மூன்று தினம் வந்துருக்கேன் அப்ப தமிழர்கள் என்று சொன்னா இவைக்கு ஒரு இலக்காரமா இந்த இடத்துல வந்து பார்க்கப்படுது அப்படின்னா சிங்கள பிள்ளையில வந்தா நாங்க எங்கட இடத்துக்கு வந்தா உண்மையிலேயே அவர்களுக்கு மரியாதை அவங்களுக்கு கேட்டாலே தெரியும் அப்படி நாங்க அவங்களை மரியாதை கொடுக்குறோம் இது வரைக்கும் அப்படியான ஒரு சம்பவம் எதுவுமே பதிவா இப்படி சம்பவம் வந்து எங்கட தமிழ் பிரதேசங்களும் பிறகு இடம்பெறும் ஆனா நாங்க தமிழ் சிங்கில மட்டும் பேத்துமா காட்ட இந்த விஷயத்துல ஒரு சில குடிப்பட்டியலாலதான் ஒவ்வொரு பிரச்சனையிலும் இங்க வந்து மாறது இந்த இடத்துல கோல்பீஸ்ல இருக்கிற இந்த பொது மலசுரப்புறத்துக்கு வர பெண்கள் அதாவது குறிப்பா எங்கட தமிழ் பெண்கள் வந்தீங்கன்னு சொன்னா வலு கவனமா இருங்க இதுல உள்ள ஃபுல்லா சிசிடி கேமரா இருக்குது உள்ளுக்குள்ள கேமரா போட்டு இருக்குன்றது உண்மையா சந்தேகமா தான் இருக்குது இந்த இடத்துல இப்ப கேட்டதுக்கு ஒரு கதையை மாத்தி வேற வேற கதையெல்லாம் சொன்னவர் அப்ப அதால வந்து நீங்க வலு கவனமா இருங்க கவனமா இருந்து இந்த இடத்துக்கு வரைக்கு கவனமா இருந்து கொள்ளுங்க அவருக்கான சரியான கவனிப்பெல்லாம் நாங்க கவனிச்சிருக்கிறோம் ஆனா இனியும் நீங்க வரைக்க இவர்தான் இதுக்கு உரிமையா ஆளுங்க நம்ம இந்த பகுதி மலசுல போடுறதுக்கு அதனால வந்து நீங்க சரியா கவனமா இருங்க கவனமா இருந்து இந்த இடத்துக்கு வரைக்க ஆம்பிளையோட வாங்க அப்படி எதுவும் தப்பு நடந்த தமிழா கலண்டு ஆறுன்றத காட்டுங்க இன்னைக்கு நாங்க தமிழா கலண்டதை அவரை காட்டிட்டோம் இனியும் வர தமிழ் ஒவ்வொரு தமிழாக்களும் இங்க இவருக்கு எல்லா சிங்களாக்களையும் சொல்லி இன்னைக்கு எவ்வளவு சிங்களாக்கள் நல்லா இருக்கிற சகோதர மொழியாங்களோட பணகரம் இருக்கிற சகோதரமா ஒரு ரோட்ல போனா கூட தண்ணி தரக்க சாப்பிட இருக்கங்கள ஆழ்வாங்க சொந்த மாதிரி பாக்குறதுக்கு இத்தனை சிங்களாக்கள் இருக்கிறேன் ஆனா ஒரு சில இப்படிப்பட்ட கேடுகட்ட சிங்களாக்களால வந்து இதால தான் பிரச்சனை பெருசா இருக்கு அதான் பிரச்சனை வருது அப்படி இப்படிப்பட்டவர்கள் அடையாளம் காணொலி தான் இந்த காணொலி வந்து நான் பதிவு செய்றேன் இந்த இடத்துக்கு வார பொம்புள்ள தமிழ் பொம்புல புலில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள் சொல்றது இந்த காணொலியை நான் வெளியேன் நன்றி